நேரம் இருந்தால் ஒரு கணம் யோசித்து பாருங்கள் இல்லத்தரசிகளே. உங்களை விட்டு பிரிந்து உங்கள் கணவன் வெளிநாட்டிற்கு வேலை சென்று வேலை செய்கிறான். அங்கு அவன் சந்திக்கிற துன்பங்களை அவர் மட்டுமே உணர்கிறார். அங்கே அவருக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை, நல்ல சோறும் கிடையாது, உறங்கும் இடமும் வாடகைட்ட ஒற்றை அறை. ஆனாலும் அவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் உங்கள் குடும்ப சந்தோஷத்திற்காகவும் உழைக்கிறான். அவன் வேலை முடிஞ்சு உங்களுக்கு போன் பண்ணும்போது நீங்க பேசும் வார்த்தைகள் அவன் வலிகளுக்கு ஒரு மருந்து போல இருக்கணும். ஆனால் நீங்கள் செய்வதோ, நீ எனக்கு போன் பண்ணல, மெசேஜ் பண்ணல, தேவையற்ற கஷ்டங்களை வார்த்தைகளை பேசினால் அவன் வலிகள் கூடுமே தவிர குறையாது. உடல் வலியுடன் மனவலியும் சேர்ந்து வரும். நீங்கள் பேசும் ஒரு நிமிஷம் அவருக்கு ஒரு நாளின் ஆறுதலாக இருக்கும். நீங்க நினைவில் வையுங்கள், அவன் வாழ நினைக்கும் வாழ்க்கையை மறந்து நிம்மதியை இழந்து உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவே அவன் ஆசைகளை இழந்து வாழ்கிறான். ஒரு உண்மை கதை. ஒருவன் 28 வயதில் வெளிநாட்டில் வேலைக்காக சென்றான். அவன் அங்கே தனிமையில் துன்பப்பட்டான். நல்ல தூக்கம் இல்ல, உணவு இல்ல. ஆனாலும் மாதம் 50,000 ரூபாய் அனுப்பினான். வெளிநாடு செல்ல கடன் வாங்கியதை அடைகிறான். தன்னோட தேவைக்கு தேவையை எடுத்துக்கொள்ளாமல். ஒரு நாள் வீட்டுக்கு திரும்பினான். அவன் மனைவி, அவன் குழந்தைகள் எல்லோரும் கேட்டது ஒரே கேள்வி, எனக்காக நீ என்ன செய்தாய்? அந்த கணத்தில்தான் அவனது எல்லா தியாகங்களும் காற்றில் கறந்தது போனது. இத்தனை ஆண்டுகள் அவன் கஷ்டங்கள் எங்கு சென்றன என்றே தெரியாமல் போயிடுச்சு. அவன் துன்பப்பட்ட வாழ்க்கை துன்பத்தில் முடிந்தது. இதை போல உங்கள் கணவர் வாழ்க்கையை தியாகமாக இருக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், எல்லாரும் வெளிநாட்டுக்கு சென்று சொகுசாக வேலை செய்வதில்லை. சொந்த ஊரில் செய்த வேலையை விட 10 மடங்கு அவன் வேலை செய்ய வேண்டும். அப்படி பிழிஞ்சு விடுவார்கள் அவனை. தயவு செய்து அவனுக்கு மன நிம்மதி கொடுங்கள். அன்பும் புரிதலும் பேசுங்கள். அதுதான் அவருக்கு உண்மையான வலிமை மற்றும் அவனின் வலிகளுக்கு மருந்து. மனைவிமார்களே, உங்கள் கணவன் உங்களை பிரிந்து சென்று நிம்மதியாய் இருக்கான் என்று தவறாக எண்ணாதீர்கள். அவன் உங்களை பிரிந்தும் கஷ்டப்படுகிறான். அவன் உங்களுக்காக வாழ்கிறான். அவருக்காக நீங்கள் சிரிக்கவும் புரிந்து கொள்ளவும் வேண்டும். மனதளவில் கஷ்டப்படும் அந்த ஜீவனை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். இனிமையா.